கம்ப்யூட்டர் வந்து அதை சொல்லி கொடுத்ததை பண்ணும். இங்கே வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மாடலில் ஒன்று பண்ணுது. ஜென்ரலாக கம்ப்யூட்டரில் 1 + 1 இன்றைக்கி 2 தான் சொல்லும். இந்த ஏஐ மாடலில் ஸ்டாட்டிஸ்டிக்கலில் பிஹேவ் பண்ணுறதுனால 2ன்னு சொல்லலாம், இல்லை வேறு ஏதாவது பதிலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அது பிஹேவ் பண்ணுறதுனால நம்ம அதுக்கு வந்து அதை ஒரு ஹியூமனாக ட்ரீட் பண்ணுறோம். அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏஐ வந்து நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அது நம்ம ஆட்சியை பிடிக்க போகுது, நம்மளை அழிக்க போகுது, அதுக்கான ஒரு உள்ளுணர்வு இருக்குது, தன்னுணர்வு இருக்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் கிடையாது. இது இந்த ஆபத்தெல்லாம் வருமா? வருங்காலத்து ஒரு 50 வருஷம் 100 வருஷத்தில் வரலாம்.
வணக்கம் வெங்கட்.
வணக்கம் அருள்.
இன்றைக்கு ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பேச போகிறோம். என்னென்னா, ஏஐக்கு தன்னுணர்வு இருக்கா? அது மனிதர்களெல்லாம் தாண்டி அவர்களை அழித்து கோட்டையை பிடிச்சி ஆட்சி அமைச்சு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்க நம்ம நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் பார்த்துருப்போம். இந்த 1970s 80ஸ்லலாம் வந்து ஸ்டார் ட்ரெக்கில் ஆரம்பித்து ஸ்டார் வார்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். அதில் வந்து ஏலியன்ஸ் ஒன்று வருவாங்க, இல்லைன்னா அடுத்தது வந்து அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கும், அதுவே முடிவெடுக்கும், அதுவே நிறையா விஷயங்களை செய்யும். அதை பார்த்து நமக்கு ரொம்ப ஒரு அதீதமான ஒரு கற்பனை, கம்ப்யூட்டரால் என்ன பண்ண முடியும், ஏஐயால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சிட்டோம். அது ஃபேக்ட் வந்து அதெல்லாம் கிடையாது. அதுதான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கம்ப்யூட்டர் வந்து அது சொல்லி கொடுத்ததை பண்ணும். இங்கே வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மாடலில் ஒன்று பண்ணுது. ஜென்ரலாக கம்ப்யூட்டரில் 1 + 1 இன்றைக்கி 2 தான் சொல்லும். இந்த ஏஐ மாடலில் ஸ்டாட்டிஸ்டிக்கலில் பிஹேவ் பண்ணுறதுனால 2ன்னு சொல்லலாம், இல்லை வேறு ஏதாவது பதிலும் சொல்லலாம். நீங்கள் சொன்னதை பூன்னு சொல்லலாம், புஷ்போன்னு சொல்லலாம், புய்போன்னு சொல்லலாம், அவர் சொன்ன மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அது பிஹேவ் பண்ணுறதுனால நம்ம அதுக்கு வந்து அதை ஒரு ஹியூமனாக ட்ரீட் பண்ணுறோம். அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, இது சம்பந்தமாக முஸ்தபா சுலைமான் ஒரு கட்டுரையை சமீபத்தில் எழுதியிருக்காரு. அவர் வந்து the coming wave அப்படிங்கிற புத்தகம் எழுதினவர்.
ஆமாம்
ஏஐ துறையில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருடைய சொல்லை வந்து நம்ம மதித்து கேட்கறதுக்கான எல்லா தகுதிகளும் கொண்ட ஒருத்தர். அவர் என்ன சொல்லியிருக்கார்?
ஆமாம் ஆமாம். இவர் முஸ்தபா சுலைமான் அவர் யார் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ கரண்ட்டாக மைக்ரோசாஃப்டோட ஏஐயோட சிஇஓவாக இருக்கார். ஏஐ டிவிஷன் மைக்ரோசாஃப்ட் செட் பண்ணியிருக்காங்க, அதோட சிஇஓவாக இருக்கார். மைக்ரோசாஃப்டோட எல்லா ஏஐ இனிஷியேட்டிவ்ஸும் அவர் தான் ஹெட் பண்ணுறார். இவர் வந்து டீப் மைண்டுன்னு ஆல்ஃபா ஃபோல்டு இது பண்ண அந்த நோபல் ப்ரைஸ் வின் பண்ண அந்த கம்பெனியை இனிஷியலாக ஃபவுண்ட் பண்ணதில் இவர் ஒருத்தர். இவர் நோபல் ப்ரைஸ் வின் பண்ணல, பட் அந்த ஏர்லியர் டீமில் அந்த கம்பெனி ஃபவுண்டேஷனில் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் இன்ஃப்ளெக்ஷன் ஒரு ஏஐ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அது மைக்ரோசாஃப்ட் அக்வயர் பண்ணி மைக்ரோசாஃப்ட்டில் வந்திருக்கார்.
இவர் வந்து ஒரு 15-20 வருஷமாக ஒரு பிரிட்டிஷர். இவர் இப்போ அமெரிக்காவில் இருக்கார். இவர் 15-20 வருஷமாக ஏஐயில் ரிசர்ச் பண்ணுற ஒரு பெரிய ரெஸ்பெக்டட் ஃபிகர் இவர். இவர் ஒரு பேப்பர் எழுதியிருக்காரு கரெக்டாக, seems to be seemingly conscious AI அப்படிங்கிறார். SCAI அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரோட டைட்டிலே கொடுத்துருக்காரு.
அந்த பேப்பருடைய தலைப்பு வந்து பலருக்கு குழப்பம் கொடுக்க முடியும்.
ஆமாம்,
அவர் என்ன சொல்ல வராரோ அந்த கருத்துக்கு எதிர்கருத்தையே வந்து வெறும் தலைப்பை மட்டும் பார்த்தா நம்ம எடுத்துக்க முடியும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சிருக்காரு.
இது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. இந்த பேப்பரை நீங்கள் ஏஐயில் சம்மரைஸ் பண்ணி படிச்சிங்கன்னா அதோட அர்த்தம் புரியாது. நீங்கள் பேப்பரை ஃபுல்லாக படிக்கணும். ஒரு 6-7 பக்கம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சீமிங்லி கான்ஷியஸ் ஏஐ அப்படிங்கிறார். அதுதான் 19th August publish பண்ணியிருக்கார். இதில் என்ன சொல்கிறாருன்னா, ஏஐக்கு கான்ஷியஸ்னஸ் இருக்கா, தன்னுணர்வு இருக்கா அப்படிங்கிற விவாதம் தேவையில்லை. ஏஐக்கு தன்னுணர்வுலாம் கிடையாது. தன்னுணர்வு இருக்கிற மாதிரி இமிட்டேட் பண்ணும், பாசாங்கு செய்யும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். அதுதான் அவரோட கோர் பேப்பரில் சொல்கிறார். ஏஐ வந்து இது ஏஐ ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு நம்ம ஒரு ஃபிலாசபி, ஒரு சைக்காலஜி அதெல்லாம் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவர் அந்த பேப்பரில் சொல்கிறார்.
இப்போ பொதுவாக மனிதர்கள் மாதிரியே நடந்துக்குது, பல விஷயங்கள் வந்து அதால் தெளிவாக சொல்ல முடியுது. அப்போ மனிதர்களுக்கு அது மேலே ஒரு பாசம், ஒரு எம்பத்தி, இதெல்லாம் வந்து பாவம் எவ்வளோ கஷ்டப்படுது, நானும் அதுக்கிட்ட காலையிலேருந்து கேள்வி கேட்டே இருக்கேன், அதுவும் சளைக்காமல் பதில் சொல்லிட்டே இருக்குது, இத்தனை பேர்கிட்ட பதில் சொல்லுதே, இப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நம்ம பார்க்க முடியுது. அப்படி அதற்கு ஒரு உணர்வு இருக்கா? அது ஃபீல் பண்ணுமா? என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க, எவ்வளோ நேரம் தான் நான் பதில் சொல்கிறது, காலையிலேருந்து இதே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது ஃபீல் பண்ணுமா? இப்படிங்கிற குழப்பம்லாம் வந்து மனிதர்களுக்கு வருது.
இல்லை, நமக்கு வர குழப்பமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கூகுள் வந்து கிட்டத்தட்ட 1 பில்லியன் குவெரிக்கு மேலே ஆன்சர் பண்ணுது அப்படிங்கிறாங்க. 1 பில்லியன்கிறது 100 கோடிக்கும் அதிகமான குவெரிஸ் எல்லாத்த பற்றியும் கூகுளில் கேட்குறாங்க. ஒரு 20 வருஷமாக கூகுள் ஆன்சர் பண்ணுது எல்லா விதமான கேள்வி, முட்டாள்தனமான கேள்வியிலேருந்து ஆரம்பித்து ஆபத்தான கேள்வி, அறிவுபூர்வமான கேள்வி எல்லாமே கூகுள் கேட்குது. கூகுள் கம்ப்யூட்டர் எதுவும் வந்து கொடி பிடிக்கல, நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாசலில் வந்து நின்று என்ன இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்கன்னுலாம் சொல்லலை. அதே போல்
இதெல்லாமாடா என்கிட்ட வந்து கேட்பீங்க அப்படின்லாம் அது எதுவும் சொல்லலை.
மழை பெய்தானா ஜன்னல் எட்டி பாருங்க, என்கிட்ட வந்து மழை பெய்தான்னு கூட கூகுளில் தான் கேட்குறோம். அது மாதிரி கம்ப்யூட்டர் இந்த ஏஐ மாடல்ஸ் கூகுளும் பார்த்தீங்கன்னா அது உள்ள மிஷின் லேர்னிங் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறாங்க. இது ஏஐ வந்து கடந்த 2 வருஷமாக தான் வந்தது அப்படின்னு கிடையாது. கூகுளோட சர்ச்லேயே வந்து மிஷின் லேர்னிங் ரொம்ப வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் ஏஐ வந்து நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் சலிப்படைகிறதோ, அது வந்து அதுக்கு போர் அடிக்கிறதோ, அதுக்கு வேலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து இதை ஆந்த்ரோமார்பிக் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இயந்திரத்தை வந்து மனுஷனாக பார்க்கக்கூடிய இயல்பு நமக்கு வந்துடுறது. அதனால தான் வந்து நம்ம அது ஒரு ஹியூமன் கேப்பபிலிட்டி. ஒரு நாய் ஒரு பூனை மேலே நம்ம ஒரு பாசம் வைக்க முடியுது அப்படின்னா இந்த ஒரு கேப்பபிலிட்டினால தான் நமக்கு. இதே போல் நம்ம கார் மேலே நிறைய பேர் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, கம்ப்யூட்டர் மேலே இருப்பாங்க. என் கம்ப்யூட்டரில் யாராவது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபைல் வச்சாலே நான் அதை க்ளீன் பண்ணுற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது.
அது மாதிரி நம்ம அதை ஒரு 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 குழந்தை மாதிரி நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். இவர் முஸ்தபா சுலைமான் இந்த பேப்பரில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஒரு இயந்திரமாக, அது ஒரு டூலாகவே பாருங்கள். அது நம்ம பில்டு பண்ணுறது வந்து பீப்புளுக்காக தான் அதை பில்டு பண்ணுறோம்.
ஸோ
நீங்களும் நல்லா சொன்னீங்க, அதை சொல்லுங்களேன் அருள்.
மனிதர்களுக்காக படைக்கப்பட்ட கருவியாக அதை பார்க்கலாம்.
மனிதர்களுக்காக என்னது ஏஐ அப்படின்னு அது நல்லா சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம்.
உங்களால் நான் உங்களுக்கு நான் ஒரு பிரபல தலைவர் சொன்ன மாதிரி ஏஐ பில்டு பண்ணுறது வந்து அதை சர்வ் பண்ணக்கூடிய பீப்புளுக்காக தான் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கிளியராக இருக்கணும்னு ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணுறாரு. இதை நம்ம இன்றைக்கி விவாதிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஏஐ வந்து நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அது நம்ம ஆட்சியை பிடிக்க போகுது, நம்மளை அழிக்க போகுது, அதுக்கான ஒரு உள்ளுணர்வு இருக்குது, தன்னுணர்வு இருக்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் கிடையாது. இது இந்த ஆபத்தெல்லாம் வருமா வருங்காலத்து ஒரு 50 வருஷம் 100 வருஷத்தில் வரலாம், அப்போ அதை பற்றி கவலைப்படலாம். இப்போது அதோட ப்ராக்டிக்கல் அட்வான்டேஜஸில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் அந்த பேப்பரில் அவர் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார்.
சரி, அப்போ ஒரு ஏஐ ஒரு தவறு செய்யுது அப்படின்னா யாரை நம்ம கேள்வி கேட்கணும்?
நல்ல கேள்வி. ஏஐ சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அலுசினேஷனுங்கிறது நம்ம ஒரு பிழற்சி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது வந்து இல்லாததை சொல்லும் அப்படின்னு நம்ம நிறையா வாட்டி அதை இது பார்க்குறோம். கன்ஃபியூபுலேஷன் அப்படிங்கிறாங்க. பொய்யை சொல்லுது, ஆனால் பொய் சொல்லணுங்கிற எண்ணத்தில் சொல்கிறது இல்லை, கன்ஃபியூபுலேஷன் அப்படிங்கிறாங்க. அது மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது. பட் இதில் நம்ம ரொம்ப கிளியராக இருக்கிறது, ஏஐ பில்டு பண்ணுறது வந்து மனிதர்கள் தான், அதுக்கான நிறுவனங்கள் தான் ஏஐ பில்ட் பண்ணுது. அது ஓப்பன் ஏஐ ஆகலாம், மைக்ரோசாஃப்ட் ஆகலாம், கூகுள் ஆகலாம், டீப் சீக் ஆகலாம். அவங்க தான் ஏஐ பில்டு பண்ணுறாங்க. அவங்க இன்ஜினியர் தான் ஏஐ ட்ரெயின் பண்ணுறாங்க, அதுக்கான டேட்டா கொடுக்குறாங்க. அதோட கார்ட் ரெயில்ஸ்னு போஸ்ட் ட்ரைனிங்கில் அதோட பிஹேவியரில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் டிட்டர்மைன் பண்ணுறாங்க. இதனால நம்ம அந்த நிறுவனங்களை தான் போய் கேள்வி கேட்கணும். இதில் ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம், ஏஐ வந்து இப்போ கோடு எழுதுது, அதுவே அடுத்த வருஷம் ஆஃப் ஏஐ எழுதுமா அப்படின்னா நல்ல கேள்வி தான். அது எழுதும். அதுக்கான ப்ராம்ப்ட், அதுக்கான அந்த இன்புட் நம்ம இன்ஜினியர் தான் கொடுக்கணும். அது அப்படி செய்ய அதுவாக அது கோடை எழுதிட்டு நாளைக்கு தனக்கு தானே டிப்ளாய் பண்ண போகிறதில்ல. நம்ம அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தா தான் அது பண்ண போகுது. நம்மளோட அப்ஜெக்டிவ் என்ன, எதுக்காக நம்ம இந்த ஏஐயை என்ன அதுக்கு ப்ராம்ப்ட் பண்ணுறோம், என்ன செய்ய சொல்கிறோம், எதுக்காக வடிவமைச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட் இங்கே கவனிக்க வேண்டியது.
இப்போ ஹாலுசினேஷனுக்கெல்லாம் அதையோ அந்த நிறுவனத்தையோ குறை சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வேண்டுமென்றே இட்டு கட்டப்பட்ட ஒரு தகவலை வந்து தொடர்ந்து நிறுவிக்கிட்டே இருக்குது, அதுதான் உண்மைன்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம கேள்வி கேட்க வேண்டியது அந்த நிறுவனத்தை தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பாக அது எதுக்காக யார் பண்ணாங்க அப்படின்னு இருக்குது. இதுக்கான மாடல் நமக்கு இருக்குது. இப்போ ஒரு 20-25 வருஷமாக நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டோம். ஒரு தப்பான பொய் செய்தி ஒரு தலைவரோட இன்னொரு தலைவர் இல்லாத மாதிரி அல்லது இருக்கிற மாதிரி அவர் சொல்லாததை சொன்ன மாதிரி பொய் வீடியோவில் ஆரம்பித்து பொய் செய்திகள் வரைக்கும் இன்றைக்கி வருது. அது ஏஐ யூஸ் பண்ணி இன்னும் ஈஸியாக வரப்போது வந்துக்கிட்டு இருக்கு. பட் இது ஃபேஸ்புக்லேயோ Twitter லேயோ ஏற்கனவே வருது.
அதுக்கு நம்ம வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடியே ஃபேஸ்புக்கு அமெரிக்கன் காங்கிரஸ்லாமும் கேள்வி கேட்டுச்சு, இந்த எங்கள் எலெக்ஷனில் ரஷ்யா தலையீடு இருந்துச்சு, நீங்கள் ஃபேஸ்புக் அதுக்கு இது பண்ணீங்க அப்படின்னு அவங்கள கேள்வி கேட்டாங்க. அதுக்கான ஒரு மாடல் இருக்குது, அந்த நிறுவனம் தான் பொறுப்பு. அதில் ஃபேஸ்புக் சொன்னாங்க, நாங்கள் பொறுப்பு இல்லை, இதில் எங்களோட பயனர்கள் போடுற தகவல் தான் நாங்கள் பரப்புறமே தவிர நாங்களாக பரப்பலை அப்படின்ன உடனே, நீங்கள் பயனர்கள் பொய் செய்தி போட்டாக்கா அதுக்கு ஓரளவுக்கு நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு, நீங்கள் எல்லாமே ஃப்ரீ ஸ்பீச்சில் போக முடியாதுன்னு அதுக்கு ஒரு லிமிட், ஒரு கைடன்ஸ் கொடுத்தாங்க அவங்க. அதே மாதிரி நம்ம ஏஐக்கும் கொடுக்கணும். இதில் ஏஐயில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, இதோட ஸ்கேல், இதோட வேகம் பரவுதல் சோஷியல் மீடியாவை விட ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் இதை பண்ண போகிறதுனா ஏஐ தனக்காக ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு அது பண்ண போகிறதில்ல. ஏஐ பயன்படுத்தி ஒரு தலைவரோ ஒரு நிறுவனமோ ஒரு பொய் சொல்கிற யாரோ ஒருத்தங்க அவங்க தான் இதை பயன்படுத்த போகிறாங்க. ஸோ ஃபால்ட் எங்கே இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே இருக்குங்கிறத நம்ம கிளியராக டிஃபைன் பண்ணணும்.
ஸோ பின்னின்று இயக்குபவர்கள் யார் அப்படின்னு பார்க்குறது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அப்போ இன்றைய தகவலை ஒட்டுமொத்தமாக தொகுத்து சொன்னால் என்னவா சொல்லலாம்?
ரெண்டு விஷயம் சொல்லுவேன். ஏஐக்கு வந்து தன்னுணர்வு இருக்குது, அதுக்கு கான்ஷியஸ், அதுக்கு வலிக்க போகுது, அதுக்கு நம்ம வந்து உரிமைகள் இருக்குது, அது 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், அதுக்கான நம்ம அதை வந்து இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்கிற இதுக்கெல்லாம் போகக்கூடாது. அது சைக்காலஜி, அதோட ஃபிசியாலஜி, அதோட இமோஷன்ஸ் அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு டூல், அங்கே நம்ம நிற்கணும் இப்போதைக்கு. அடுத்தது இதை மனிதர்களுக்காக பில்ட் பண்ணணும். இது ஏன் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம், இது வந்து மைக்ரோசாஃப்ட் கூகுளோட நிற்க போகிறதில்ல. ஏஐ பயன்படுத்தி நம்மக்கிட்ட இந்தியாவிலேயே வந்து இன்றைக்கி லேக்ஸ் ஆஃப் டெவலப்பர்ஸ் ஏஐ பயன்படுத்துகிறாங்க. அவங்க எல்லாரும் ஏஐ பயன்படுத்தி எழுதக்கூடிய அப்ளிகேஷன்ஸ், டூல்ஸில் அவங்க ரொம்ப கிளியராக இருக்கணும். எதுக்காக நம்ம இந்த ஏஐ பயன்படுத்துகிறோம், யாருக்காக, மக்களுக்கு, இது பயனர்களுக்காக பயனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த ஏஐ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். It is for the people, it is not to replace people அப்படிங்கிறது, or to compete with people, that is not the objective. ரெண்டாவது வந்து இதுக்கான ஏஐ ஒரு தவறுதல் செய்யுது அப்படின்னா அதோட நிறுவனங்களுக்கு தான் வந்து ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரணும், அவங்க தான் கார்ட்ரெயில்ஸ் போடணும். நம்ம பயன்படுத்தும் போது சரியான ஏஐ நம்ம தேர்வு செய்து அதை பயன்படுத்தணும்.
இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சைக்கோ அப்படின்னு சொல்லப்படுகிற நபர்கள், அவர்களுக்கு இயல்பாக எம்பத்தி அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. ஆனால் சாதாரண மனிதர்களை விட அதிக எம்பத்தி இருப்பவர்களாக அவர்களால் நடிக்க முடியும். அப்படி நடித்து தான் அவங்க வந்து பலரை வீழ்த்துறதை வந்து பார்க்க முடியும். அவங்க அப்படி காட்டிக்கிறதுனாலேயே அவங்களுக்கு எம்பத்தி இருக்குது, அவங்க நார்மல் பீப்புள் அப்படின்னு அசியூம் பண்ணி கிட்ட போகிறது தான் தப்பாக நமக்கு ஆகிடும். அது மாதிரி நடிப்பதெல்லாமே வந்து உண்மைன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. அது நடிக்கிறதுக்கே பயிற்சி கொடுக்கப்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அதை அதாக பார்ப்பது அப்படிங்கிறது நமக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு ஒரு தெளிவோட.
ஆமாம், இந்த முஸ்தபா சுலைமான் அந்த பேப்பர்லேயே சொல்கிறார், these tools are very good in imitation They imitate whatever we have told them. நம்ம பயிற்சி கொடுத்துருக்கிறதுலேருந்து அதுவாக அது வந்து பிஹேவ் பண்ணும், ஆக்ட் பண்ணும், நடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக திடீர்னு அதுக்கு உணர்வு வந்துருச்சு, அது ஒரு சினிமா நல்லா இருக்குன்னு சொன்னால் அது ஏதோ சினிமாவை பார்த்து நம்ம கருத்து சொல்லுதுன்னு அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்த மனிதர்கள் அவங்க சொன்ன கருத்தை அது தொகுத்து தான் சொல்லுது. அதுக்கு தனிப்பட்ட ஒரு சாப்பாடுன்னு அது சாப்பிட்டு பார்க்க முடியாது ஏஐ டூலால். அதனால யாரோ சாப்பிட்டு எழுதின கமெண்ட்டை தான் அவங்க வந்து அது ஏஐ வந்து ஆம்ப்ளிஃபை பண்ணி கொடுக்குது. இது நம்ம ரொம்ப கிளியராக இது வந்து ஒரு மிஷின், ஒரு டூல், இதோட கேப்பபிலிட்டி ஜாஸ்தி, அதை புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏஐ வந்து நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் வருது ஒரு டூல். நம்ம ஒரு சாட் ஜிபிடியாக ஒரு சாதாரண பயனராக நம்ம பயன்படுத்துவோம். அதே போல் ஒரு டெவலப்பராகவும் ஏஐ பயன்படுத்தி அப்ளிகேஷன்ஸ் டெவலப் பண்ணுவோம். இதனால நம்ம ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டியது, அதுக்கு கான்ஷியஸ்னஸ் கிடையாது, அதுக்கு தன்னுணர்வு கிடையாது, அது அது தனக்கான ஒரு பெனிஃபிட்டாக ஏதோ பண்ணுது அப்படின்லாம் நம்ம கற்பனை செய்து கற்பனை வளத்தை தட்டி விட்டு எங்கேயும் போக வேண்டாம். அது ஒரு டூலாக பார்த்து எப்படி நம்ம பெனிஃபிட்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஏஐ டெவலப்பரும் இது யாருக்காக பண்ணுறோம், எந்த அப்ஜெக்டிவ்க்காக இந்த அப்ளிகேஷனை டெவலப் பண்ணுறோம், ஏஐ பயன்படுத்துகிறோம்னு ரொம்ப தெளிவாக இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அதே போல் கவர்மெண்ட்ஸ் வந்து ரெகுலேஷன்ஸ், இந்த ஏஐ மக்கள் பயன்படுத்தும் போது மக்களுக்கு இது பாதிப்பு இல்லாத வகையில் எப்படி இது இருக்கணும், அதோட கார்ட்ரெயில்ஸ் எப்படி இருக்கணுங்கிறத வரையறை செய்ய வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. கண்டிப்பாக அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிளாரிட்டியோடு நம்ம இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப இதை பற்றி மேலும் படிக்கிறதுக்கு இந்த முஸ்தபா சுலைமான் பேப்பரை, சீமிங்லி கான்ஷியஸ் ஏஐ அப்படிங்கிற பேப்பரை பார்க்கவும்.
மிக்க நன்றி வெங்கட்.
மிக்க நன்றி அருள்.